செய்யாத புதுமையை செய்து அசத்திய இளையராஜா. அட, இதுதான் அந்த பாடலின் ரகசியமா? தமிழ் பட உலகில் மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும் வகையில் ஒரு சில பாடல்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான் இது. ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் ரஜினி இரு வேடங்களில் நடித்த படம் ராஜாதி ராஜா. இந்த படத்தில் இளையராஜாவின் தூக்கலான இசையில் எல்லா பாடல்களுமே இட்டு பட்டையை கிளப்பிச்சு. பாடலை எழுதியவர் இசைஞானி இளையராஜா, மனோ சைலஜா பாடியது. படத்தில் ரஜினியுடன் ராதா நதியா இணைந்து நடிச்சிருந்தாங்க. முதன் முதல்ல ஊட்டி குன்னூரில் படப்பிடிப்பு நடத்த திட்டமிட அங்கே வந்து ஒரே மழை. பின்னர் கோத்தகிரி போனாங்க, அங்கேயும் மழை. எங்கே போனாலும் மழை துரத்த கடைசியில் ஊட்டியில் மழை நின்னதும் படப்பிடிப்பு நடத்தினாங்களாம். பாடல் இதுதான். வா வா மஞ்சள் மலரே தா தா கொஞ்சம் குயிலே என பாடல் ஆரம்பிக்கிறது. வைரமணி தேரினிலே உன்னை வச்சு நான் இழுப்பேன் என்னுயிரே ஆ என பாடல் வந்து ரசனையை தெறிக்க விடுகிறது. குயில் வந்து கூவையிலே குஷியான பாடலிலே உயிர் வந்து உருகுதையா உயிலால் மனம் தவிக்குதையா என சைலஜா உருக மனோ வந்து இப்படி பாடுகிறார். வாச கருப்பு வேப்பலையே உந்தன் நேசம் வந்து சேர்ந்ததம்மா, வீசும் இளம் தென்றலிலே உந்தன் தூதும் வந்து சேர்ந்ததம்மா என்கிறார். ரெண்டாவது சரணம் முழுதும் வந்து திருமண சடங்குகளை பற்றி சொல்லியிருக்கும். இந்த பாடலை இளையராஜா ஒரு புதுமை செய்திருப்பார். மனோ பாடும்போது ரெண்டு மனோ பாடுவது போலவும் சைலஜா பாடும்போது ரெண்டு சைலஜா பாடுவது போல இருக்கும். முதல்ல கேட்டு பாருங்களேன். எப்படி என்றால் இந்த பாடல் ரெண்டு முறை பதிவு செய்யப்பட்டது. அவர்கள் இருவரையும் முதலில் பாவில் ஆரம்பித்து அந்த பா சுரஸ்தானத்தை அடிப்படையாக வைத்து பாட வைப்பார்கள். மறுமுறை ச சுரஸ்தானத்தில் இறக்கி பாட வைப்பார்கள். இப்போது ரெண்டையும் சேர்க்கும்போது பாடல் வேறு லெவலில் நமக்கு ரசனை விருந்தாகிறது. இந்த தகவலை பிரபல யூடியூபரும் திரை ஆய்வாளருமான ஆலங்குடி வெள்ளைச்சாமி தெரிவித்துள்ளார். நமக்காக இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது அந்த இசையை பற்றி சொல்லிடுறேன். தென்னக இசை வந்து நான்கு முக்கிய இலக்கணங்களின் மேல் நிற்கும் யானை போன்றது. சுரம், தாளம், சுருதி, ஸ்தாயி. பொதுவாகவே நம் தென் இந்திய இசை வந்து தனிச்சுரங்களால் ஆனவை. இந்த நான்கும் இசையமைப்பாளரின் முக்கிய பொருட்களாகும். மர நாற்காலி, மேஜை செய்யும் தச்சன், மரம், ஆணி போன்றவற்றினால் ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது போல இசையமைப்பாளர் இந்த நான்கையும் பயன்படுத்துவர்.
நாம் கேட்கும்போது இவை எதுவும் தனித்து நிற்காது. தாளம் அடித்தளமாக அமைய, சுரங்கள் அணிவகுத்து நடைபோட, பாடல் ஸ்தாயி மேலும் கீழும் பயணிக்க, இசை என்னும் சம்மேளனம் நடந்தேறும். ஒன்றை தனியாக கவனிக்க தொடங்கினால் மற்ற மாற்றங்களை கவனிக்க தவறிவிடுவோம். இவை அனைத்தும் சேர்ந்த விளைவே விவரிக்க இயலாத கூட்டு ஒலியே நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய சங்கதியாகும். நம்மை போன்ற சாதாரண இசை ரசிகர்களுக்கும் இந்த அடிப்படை ஞானம் இருந்தால் ஆழமான இசை அனுபவத்தை பெற முடியும். இதை பற்றி நுணுக்கமான விவரணங்களை இசை ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு வேண்டுமானால் முக்கியமாக இருக்கலாம். நம்மை போன்றவர்களுக்கு தேவையான அளவு புரிந்தால் போதுமானது. ஏழு சுரங்கள் இருப்பது நமக்கு தெரிந்ததே. அவற்றின் முழு பெயர்கள் ச சட்ஜம், ரி ரிஷபம், க காந்தாரம், ம மத்தியமம், ப பஞ்சமம், த தைவதம், நி நிஷாதம். இவை வந்து கர்நாடக இசைக்கூறுகளில் முக்கியமாக வகிக்கின்றது. இந்த ஒவ்வொரு சுரமும் ஒரு ஒலி அமைப்பு ஆகும். இவற்றுக்கு தனியாக அலைவரிசை உண்டு. நமது ச ஐரோப்பா இசையில் மிடில் சி என்றழைக்கப்படும் அலைவரிசையுடன் ஒத்துப்போகிறது. இதேபோல் நமது பண்டைய காலத்தில் தமிழ் இசையிலும் இதற்கு சமமான ஒலி அலைவரிசைகளை பகுத்துள்ளனர். அவை ச குரல், ரி துத்தம், க கைக்கிளை, ம உழை, ப இலி, த விளரி, நி தாரம். இதை சிலப்பதிகார ஆய்ச்சியர் குரவையில் குரருத்த நான்கு கிளை மூன்றிரண்டாம் குறையா உழை இலி நான்கு விரையா விளரியேனின் மூன்றிரண்டு தாரமெனச் சொன்னார் கலரிசேர் கண்ணுற்றவர். மிக கச்சிதமாக அந்தந்த சுரங்களின் மாத்திரைகளுடன் வருகின்றது. இந்த ஏழு சுரங்களில் ச ப ஆகிய இரண்டும் பிரகிருதி சுரங்கள் என கூறப்படும். அதாவது இவை மாறுதல் இல்லாத சுரங்கள். அப்படி என்றால் என்ன? சா மற்றும் பா சுரங்கள் முழுமையான சுரங்கள். இதன் அலைவரிசையில் சற்று கீழோ அல்லது மேலோ மாறுதல் இருக்கும்போது அடுத்த சுரத்திற்கு தாவிவிடும். சுரஸ்தானத்தில் ஒரு சா பா மட்டுமே இடம்பெற முடியும். இது ஒரு சின்ன தகவல் தான். இந்த ஞாபகம் வச்சுட்டு அந்த பாட்டை கேட்டிங்கன்னா இளையராஜா எப்படிலாம் பண்ணியிருக்காருன்னு தெரியும். வணக்கம், உங்கள் அன்பு உமாகாந்தன். மீண்டும் அந்த வா வா மஞ்சள் அலிய பாடலை கேளுங்க. நான் ஒரு சின்ன கிளிப்பிங்கை கொடுக்குறேன். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
மஞ்சள் மலரே பொண்ணு தாத்தா கொஞ்சம் கிளியே,
வைரமணி தேரினிலே உன்னை வச்சு நான் இருப்பேன் என் உயிரே.
வா வா மஞ்சள் மலரே பொண்ணு தாத்தா கொஞ்சம் கிளியே.